மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். தலைக்கு தேய்க்கிற மூலிகை எண்ணெயில முயலுடைய ரத்தத்தை கலந்து தலைக்கு தேய்ச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு நாங்க சில மருத்துவ குறிப்புகள்ல படிச்சிருக்கோம், சில ஆர்டிகல்ஸ்ல பார்த்திருக்கோம், எல்லாம் சில பேர் சொல்றாங்க. இது உங்கள்கிட்ட இருக்குதா, இது உண்மையிலேயே பலன் தரக்கூடியதானா அப்படின்னு கேக்குறாங்க. நிச்சயமா பலன் தரக்கூடியதுதான். நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த பெண்களுக்கு இது பற்றி நல்லாவே தெரியும். அப்ப காட்டுல இருந்து முயலை கொண்டு வந்து அந்த பிளட்டை கலந்து பயன்படுத்துவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அப்படி கிடையாது, நம்ம ஃபார்ம்ல இருந்து எடுக்கிறோம், அந்த முயலுடைய பிளட் கலெக்ட் பண்ணி பண்றோம். இது ஒரு ஆர்கானிக் மெத்தட் தான், கெமிக்கல் கிடையாது. அப்ப இந்த மாதிரி இந்த முயல் எண்ணெய் முயல் எண்ணெய் வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மூலிகை எண்ணெயில முயலோட பிளட்டை கலந்து பண்ணும்போது ரிசல்ட் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, எது எதுக்கு பயன்படுத்தலாம்னா, அந்த வழுக்கத்தலை சொட்டத்தலைன்னு ஜெனட்டிக்கா வருது பாருங்க, இதை தவிர எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். எது எது முடி கொட்டுற பிரச்சனை, முடி அடர்த்தி இல்லைங்கிறது, அப்புறம் புழுவெட்டு பூச்சி வெட்டு அங்கங்க அப்படி வந்ததுல சில பேருக்கு மீசது அடிக்கலாம், இதுக்கு அருமையான ரிசல்ட் இது எல்லாத்துக்குமே. இது இல்லாம செம்பட்டை பிடிச்சிருச்சு, இல்ல அங்கங்க இளநரை மாதிரி வருது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். குறைஞ்சது ரெண்டு மூணு மாசம் பயன்படுத்தி இதுக்கான உணவு முறைகள் நான் சொல்லி தருவேன், அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம், சூப்பரா ரிசல்ட் இருக்கும். என்னன்னா இது தயாரிப்பு வேலை கொஞ்சம் பெரிய மெனக்கல் இருக்கிறதுனால நம்மள்ட்ட ரெகுலரா இருக்கிறதுல அப்பப்ப நான் தயாரிச்சு வச்சிருக்கேன். சில பேர் சொல்லுவாங்க, அடுத்தடுத்த நாள் தயாரிச்சு கொடுப்போம், இந்த மாதிரி வச்சுங்களேன். ரொம்ப ஒரு ஆர்கானிக் மெத்தடு, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். தேவைப்படுற வாங்கி பயன்பெறுங்க.